தற்பொழுது வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களுக்கு நினைவு பரிசை வழங்கும் நிகழ்வு. ஆம், தலைவர் திரு சு கிருபானந்தசாமி அவர்களுக்கு திரு முத்துசாமி சேஃப்டி ஆஃபீஸர் அவர்கள் நினைவு பரிசு வழங்குவார். திரு க நடராஜன் அவர்களுக்கு நினைவு பரிசினை வழங்குவார். பட்டிமன்ற பேச்சாளர்கள் மேடைக்கு அருகே வருமாறு அன்புடன் அழைக்கிறேன். பட்டிமன்ற பேச்சாளர்கள் அனைவரையும் மேடைக்கு அருகே வருமாறு அன்புடன் அழைக்கிறேன். திரு மு சாகுல் ஹமீது அவர்களுக்கு நினைவு பரிசினை வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
Okay sir, okay.
திரு இரா ஜான்சிராணி அவர்களுக்கு நம்முடைய போக்குவரத்து மேலாளர் அவர்கள் நினைவு பரிசு வழங்குவார். திரு குமுதா செல்வமணி அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்குவார். திருமதி வா சுஜாதா அவர்களுக்கு நினைவு பரிசினை வழங்குவார். திரு அஸ்வின் ராம்ரத்தன் அவர்களுக்கு நினைவு பரிசினை வழங்குவார்கள்.
Okay
திரு ப ராஜ்குமார் அவர்களுக்கு நினைவு பரிசினை வழங்குவார்கள். திரு சா ஆனந்த் அவர்களுக்கு
okay sir, okay.
திரு சா ஆனந்த் அவர்களுக்கு நினைவு பரிசினை வழங்குவார்கள். திரு ப திரு ப சந்திரசேகரன் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படும். திரு கு காளிதாஸ் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்படும்.
Okay sir, okay.
திரு மு சாகுல் அமீது சீனியர் மேனேஜர் ஆபரேஷன் அவர்களுக்கு சால்வை அளிக்குமாறு போக்குவரத்து மேலாளர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.